கரூரில் மகாநாடு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு செப்டம்பர் பதினைந்து
ம்.
அன்னைக்கு எனக்கு துபாயில் தேதி கேட்குறாங்க.
ம்.
நான் சொன்னேன், கரூரில் மாநாடு இருக்குது, நான் பேசாமல் வர முடியாது, அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு ஒத்தி வைங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
சரி சரி உங்களுக்காக மாற்றிக்கிறோம் அப்படின்னாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அங்கே பேசுகிறேன், எங்கள் துபாயில்.
துபாயில். ம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை பஹ்ரைனில் பேசுகிறேன்.
ம்.
அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஷீசல்ஸில் பேசுகிறேன்.
ம்.
நான் இப்படி மூணு நாட்டுக்கு பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு வாங்க சம்பத் அப்படின்னாரு. நான் போனேன். மூணு நாட்டிலையும் பஹ்ரைனில் இருக்கும் பொழுது குமுத ரிப்போர்ட்டரில் நாஞ்சில் சம்பத் மதிமுகவை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்னு குமுத ரிப்போர்ட்டில் ரெண்டு பக்கம் ஒரு செய்தி கட்டுரை வந்துச்சு.
கட்டுரை.
நான் பஹ்ரைனில் இருந்துட்டு குமுதம் எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி, கட்சியை தொடங்கியது அண்ணன் வைகோ தான், ஆனால் அதுக்கு பேருகாலம் பார்த்தவனா, ஊரெல்லாம் கொண்டு நடவு செய்தவனா, நான் எப்படி வெளியேறுவேன், அது ஏன் இப்படி போட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். இல்லை, அவர் தான் போட சொன்னார். நாங்கள் எப்பவுமே அவர் இன்னும் வச்சிருக்க மாட்டாருன்னு அந்த முடிவோடு தான் நான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன்.